ஜெய் ஸ்ரீராம். பஹ்ரைன்ல நடந்த ஆசிய விளையாட்டு போட்டியில கபடி பிரிவுல ஆண் மற்றும் பெண் இந்திய அணியானது கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்காங்க. மகளிர் பிரிவுல தமிழகத்தை சேர்ந்த கார்த்திகா அப்படின்றவங்களும், ஆண்கள் பிரிவுல தமிழகத்தை சேர்ந்த அபினேஷ் அப்படின்றவங்களும் சமத்தியா விளையாடி இருக்காங்க. அவங்க அங்க விளையாடும் போது வெறும் நாடு மட்டும்தான் பார்த்திருக்காங்க, நாட்டுக்காக மட்டும்தான் விளையாடி இருக்காங்க. அவங்க யாருமே ஜாதியை பார்க்கல, சமூகம் பார்க்கல, வர்க்கம் பார்க்கல, வர்ணம் பார்க்கல, இது எதையுமே அவங்க பார்க்கவே இல்லை. ஆனா இந்த பசங்களை பாராட்டின ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் இங்க இருக்கக்கூடிய சமூக புரட்சி போராளிகள், இவங்க எல்லாருமே அந்த பசங்களுடைய சமூகத்தை பார்த்து, அந்த பசங்களுடைய ஜாதியை பார்த்து தான் பாராட்டவே செஞ்சிருக்காங்க. அண்டு கார்த்திகா மற்றும் அபினேஷுக்கு தமிழக அரசு சார்பாக, திமுக அரசு சார்பாக ஒரு 25 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையா கொடுத்திருக்காங்க. ஆனா இதே திமுக அரசு செஸ்ல வின் பண்ண குகேஷ் மற்றும் பிரக்யானந்தாவுக்கு கோடிக்கணக்குல ஊக்கத்தொகை கொடுத்திருக்காங்க. இந்த பசங்களுக்கு கபடி விளையாடி கோல்டு மெடல் வின் பண்ண இந்த பசங்களுக்கு வெறும் 25 லட்சம் ரூபாய் தான் கொடுத்திருக்காங்க. ஜாதி இல்ல, ஜாதி இல்லவே இல்ல அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கிறவங்க ஜாதியை பார்த்துதான் இந்த பசங்களுக்கு வாழ்த்தையே சொல்லியிருக்காங்க, பாராட்டவே செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அனைவரும் சமம், சமூக நீதி, சமத்துவம் இது மாதிரிலாம் பேசுறவங்க செஸ்ஸுக்கு ஒரு அமௌண்ட், கபடிக்கு ஒரு அமௌண்ட் தான் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏசியன் கேம்ஸ்ல கபடி பிரிவுல நாம கோல்டு மெடல் வாங்குறதுக்கு மிக முக்கியமான காரணம் கார்த்திகா மற்றும் அபினேஷ் தான். பட் இவங்களுக்கு எதிராக இந்த திமுக ஒரு சில பாகுபாடுகள்லாம் காட்டுறாங்க இல்லையா, இதை பற்றி ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். செஸ் பிளேயர் மற்றும் செஸ் சாம்பியனா இருக்கக்கூடிய திரு குகேஷ் அவருக்காக நம்முடைய திமுக அரசு, இந்த தமிழக அரசு 5 கோடி ரூபாய் கொடுத்திருந்தாங்க. ஆனா கபடி பிளேயரான இவங்களுக்கு வெறும் 25 லட்சம் ரூபாய் தான் கொடுத்திருக்காங்க. திமுகவுடைய தலித் புறக்கணிப்பு இதுல நல்லாவே தெரியுது. பாருங்க மக்களே, நல்லா பாருங்க, 20 மடங்கு வித்தியாசம் இந்த ஊக்கத்தொகையில தெரியுது. விளையாட்டின் அடிப்படையில மட்டும் பாகுபாடு காட்டாம பாலினம், சமூகம், வர்க்கம்னு எல்லா விஷயத்திலும் இந்த திமுக பாகுபாடு காட்டுறாங்க, ரொம்ப ஏற்றத்தாழ்வுகள் பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இப்ப எல்லாருமே திமுகவுக்கு எதிராக பேசிட்டு வராங்க. கார்த்திகாவுடைய இந்த சாதனை இருக்கு இல்லையா, இது சாதாரணமானதே கிடையாது. கார்த்திகா கிராமப்புறத்துல இருந்து வராங்க, ரொம்ப பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவங்க, ரொம்ப கடுமையான சூழ்நிலையில தான் இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்களுடைய தனி திறமையால இப்பேற்பட்ட நிலைக்கு இப்ப வந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், பெண்கள் விளையாட்டு துறையில சாதிக்கிறதே ரொம்ப ரொம்ப அரிது. அதுவும் ரொம்ப கஷ்டமான ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து, அதுவும் கபடி மாதிரியான ஒரு விளையாட்டுல கோல்டு மெடல் வின் பண்றதெல்லாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. இது எல்லாமே அந்த பெண்ணினுடைய தன்னம்பிக்கையை தான் காட்டுது. ஆனா அந்த பெண்ணுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைச்சதா?
இல்ல, கிடைக்கவே இல்ல. இப்போ இந்த ஒரு விஷயத்தை குகேஷ் கூட நீங்க கம்பேர் பண்ணி பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி கம்பேர் பண்றதே ரொம்ப ரொம்ப தப்பு, உண்மையிலே தப்பு தான். பட் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக குகேஷ் கூட நான் கம்பேர் பண்றேன். குகேஷ் இருக்காரு இல்லையா, அவரு நகர்ப்புறத்துல இருக்காரு, சிட்டில தான் இருக்காரு. அவருக்கு ஏற்ற சூழ்நிலை இங்க இருக்கு. அண்ட் அவருக்குன்னு ஒரு தனி திறமை இருக்கு. அந்த திறமையின் மூலமாக அவரு சாதிச்சும் காட்டிருக்காரு. ஆனா குகேஷ் மற்றும் கார்த்திகாவுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு பாகுபாடை திமுக எப்படி காட்டுறாங்க, எப்படி அதை பாக்குறாங்க? கார்த்திகாவை விட குகேஷுக்கு தான் இந்த திமுக அரசு முக்கியத்துவம் கொடுத்திருக்கு, அங்கீகாரம் கொடுத்திருக்கு. நான் இப்படி பேசுனதுனால குகேஷுக்கு எதிராக பேசுறேன், அவரை நான் டிகிரேட் பண்றேன் அப்படின்ற மாதிரி மட்டும் தயவு செய்து நினைச்சுக்காதீங்க. நான் இங்க பேசுறது திமுகவுடைய பாகுபாடு பத்தி. தலித் சமூகத்திலிருந்து இந்த பெண் வராங்க, ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து இந்த பெண் வராங்க. அவ்வளோ சோதனையை கடந்துதான் இப்பேற்பட்ட ஒரு சாதனையை அந்த பெண் படைச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த பெண்ணை இவங்க எல்லாருமே புறக்கணிக்கிறாங்க. திமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு, அவங்க எப்படி எல்லாருமே பாகுபாடோட பாக்குறாங்க அப்படிங்கிறத இந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்டை பார்க்கும்பொழுதே ஈஸியா நம்மளால புரிஞ்சிக்க முடியும். மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கபடி பிளேயர்ஸ அந்த மாநில அரசு எப்படி ட்ரீட் பண்றாங்க, இங்க நம்முடைய திமுக அரசு இங்க இருக்கக்கூடிய கபடி பிளேயர்ஸை எப்படி ட்ரீட் பண்றாங்க, இந்த லட்சணத்துலதான் இந்த திமுக அரசே இருக்கு. Karthika இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய பிரஸ் மீட்டின் பொழுது அங்க இருக்கிற ஏதோ ஒரு திமுக காரர் என்ன பண்ணிருக்காரு, திமுக அரசுக்கு நன்றி சொல்லுங்க, திமுக அரசுக்கு நன்றி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்காரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், அதை ஃபர்ஸ்ட் பாத்துட்டு வாங்களேன்.
Tamil Nadu government, Tamil Nadu government.
Tamil Nadu கவர்மெண்ட்க்கு ரொம்ப நன்றி.
ஏன் சார் இப்படி எல்லாம் பண்றீங்க? அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு தன்னுடைய தனித்திறமையால இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இதுக்கும் திமுகவுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அந்த பெண்ணுடைய சாதனைய ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க, எல்லாம் எங்களாலதான் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இருக்காதா, அசிங்கமாவே இருக்காதா? எப்பவுமே இப்படிதான் பண்ணிட்டு இருப்பீங்களா? மத்தவங்களுடைய சாதனைக்கு நீங்க இங்க ஸ்டிக்கர் ஒட்டிப்பீங்களா? இந்த திமுகவுடைய கோரமுகம் எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னும் ஈஸியா விளக்குறேன். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றதன் மூலியமா அது உங்களுக்கு ஈஸியா புரியும். பூஜா ஹத்வாலா அப்படின்ற மாதிரி ஒரு பெண் கபடி பிளேயர் இருக்காங்க. அவங்களுடைய வயசு 21. அவங்க ஹரியானா மாவட்டத்தை சேர்ந்தவங்க. Karthika மாதிரியே அவங்க எந்த நிறுவனத்துல ட்ரைனிங் எடுத்தாங்களோ அதே நிறுவனத்துலதான் இந்த பூஜாவும் ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் நம்ம நாட்டுக்காக கிட்டத்தட்ட 22 மெடல்களை இவங்க வின் பண்ணியிருக்காங்க. 2022ல ஹரியானால பாஜக அரசு இவங்களுக்காக, இந்த பூஜாவுக்காக 3 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த விளையாட்டினுடைய தலைமை பயிற்சியாளராகவும் இவங்களுக்கு ஒரு பொறுப்பும் கொடுத்திருக்காங்க, ஒரு பதவியை கொடுத்திருக்காங்க. இப்போ நம்முடைய தமிழக அரசு, இந்த திமுக அரசு இந்த கார்த்திகாவுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன். இவங்க தான் இங்க உட்கார்ந்துகிட்டு பெண்ணியம், சமூக நீதி, சமத்துவம்லாம் பேசுவாங்க. ஆனா இவங்க கார்த்திகாவுக்காக என்ன பண்ணாங்க?
சோசியல் மீடியா முழுக்க இந்த விவகாரத்தை குறித்து எல்லாருமே கேள்விகள் கேட்கறாங்க. திமுக ஏன் இவ்வளவு பாகுபாடு பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையாவே விமர்சனம் பண்றாங்க. நான் இங்க முன்னெடுத்து வைக்கக்கூடிய இந்த விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, இது செஸ் விசஸ் கபடிக்கானது கிடையாது. இந்த திமுக அரசு எப்படி ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு விதமா வித்தியாசமா பாக்குறாங்க அப்படிங்கிறது தான். ஒரு சமூகத்தை இவங்க புறக்கணிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்து இந்த கார்த்திகா இப்பேற்பட்ட சாதனையை படைச்சிருக்காங்க. ஆனா அவங்களுடைய சாதனைக்கான அங்கீகாரத்தை இவங்க கொடுக்காம அவங்கள டீகிரேட் பண்ற மாதிரியான விஷயங்களை தான் இவங்க பண்ணிட்டு வராங்க. அந்த விஷயத்தை தான் நான் இங்க எடுத்து சொல்றேன். தமிழகத்துடைய அறிவுத்திறன் பிரக்யானந்தா குகேஷ்னா தமிழகத்துடைய பலம் கார்த்திகா மற்றும் அபினேஷ் தான். ஆனா ஒருத்தவங்களுக்கு கோடி கணக்குல ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க, இன்னொருத்தவங்களுக்கு வெறும் 25 லட்ச ரூபாய் லட்சக்கணக்குல தான் ஊக்கத்தொகையை கொடுக்குறாங்க. ஏன் இந்த பாகுபாடு? ஏன் இந்த ஏற்ற தாழ்வு? இதுதான் திமுக மேடைக்கு மேடை சொல்லக்கூடிய சமூக நீதி சமத்துவமா? திமுக ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லியே ஆகணும். தெளிவான விளக்கத்தை முதலமைச்சர் Stalin அவர்கள் கொடுத்தே ஆகணும். சமூக நீதினு சொல்றாங்க, சமத்துவம்னு சொல்றாங்க, அனைவரும் சமம்னு சொல்றாங்க. ஆனா இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை இவங்களே கிரவுண்ட்ல அப்ளை பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ இந்த விவகாரத்தை ஜாதிய பார்வையோடு பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகள் மற்றும் இந்த புரட்சி போலி போராளிகள் இவங்களை பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்முடைய திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவரை பத்தி பார்த்துடலாம். அவரு இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா, அதாவது கார்த்திகா மற்றும் அபினேஷ் அவங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு நான் வாழ்த்து சொன்னேன், கார்த்திகாவுக்கு பர்சனலா கால் பண்ணி வாழ்த்து சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா அபினேஷ்க்கு இவர் வாழ்த்து சொல்லவே இல்லை. ஏன் சார் கார்த்திகாவுக்கு மட்டும் கால் பண்ணி வாழ்த்து சொல்றீங்க, அபினேஷ்க்கு ஏன் சார் நீங்க கால் பண்ணி வாழ்த்து சொல்லல? சாதாரண வாழ்த்து சொல்லணும்னா கூட நீங்க இந்த ஜாதியை பார்த்துதான், சமூகத்தை பார்த்துதான் வாழ்த்து சொல்வீங்களா? இவங்களெல்லாம் பாருங்களேன், இவங்கள மாதிரியான நபர்கள் என்ன பண்றாங்க, இவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்களேன். எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளவு விஷயங்கள் இவங்களுக்கு பண்ணாலும் மேலும் மேலும் இவங்க திருப்தி அடையாம கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களுடைய செயலால இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்ததுன்னா அதுக்கு காரணம் இவங்கன்னு சொல்லிக்க மாட்டாங்க, அவங்க தான், மத்தவங்க தான், அவங்களாலதான் எங்களுக்கு இது மாதிரியான நிலைமை ஏற்பட்டது அப்படின்ற மாதிரி மத்தவங்க மேல பழிய போடுவாங்க. சாதாரணமான விஷயத்த கூட இவங்க ஜாதிய கண்ணோட்டத்தோட தான் பாக்குறாங்க. நீங்களே பாருங்களேன், இந்த ரெண்டு பசங்க வின் பண்ணிருக்காங்க. கார்த்திகாவுக்கு போன் பண்ணி வாழ்த்து சொன்ன இவரு ஏன் அபினேஷ்க்கு போன் பண்ணி வாழ்த்து சொல்லல? எது இவரை தடுக்குது? அவருடைய சமூகமா, அவருடைய ஜாதியா? ஒருத்தவங்களை பாராட்டணும்னா கூட ஏன் சார் நீங்க அவங்களுடைய சமூகத்தை பாக்குறீங்க, ஜாதியை பாக்குறீங்க? நான் என்ன ஜாதி கட்சி தலைவனா, விசிகா என்ன ஜாதி கட்சியா அப்படின்ற மாதிரி வாய் கிழிய கிழிய பேசுறீங்களா இல்லையா? ஆனா ஒருத்தவங்களுக்கு வாழ்த்து சொல்லும் போது மட்டும் ஏன் நீங்க ஜாதியை பார்த்து வாழ்த்து சொல்றீங்க? இத மாதிரி குற்றம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் அவங்க மட்டும் தான் இது மாதிரிலாம் பேசுவாங்களா? நாம இது மாதிரி பேச மாட்டோமா? கார்த்திகாவுக்கு கால் பண்ணும்பொழுது அந்த பொண்ணு ஃப்ரீயா இருந்திருப்பாங்க, எடுத்து பேசியிருப்பாங்க, இவர் வாழ்த்து சொல்லியிருப்பாரு. மேபி அபினேஷ்க்கு கால் பண்ணும்பொழுது அவரால் எடுத்திருக்க முடியாது, இல்லைன்னா அவர்கிட்ட அபினேஷோடைய நம்பர் இருந்திருக்காது. அதுக்கப்புறமா அவர் போன் பண்ணி வாழ்த்துக்கள் சொல்லலாம். பட் இவங்களுடைய நினைப்பு இருக்கு இல்லையா, இவங்க பண்ணக்கூடிய அரசியல் இருக்கு இல்லையா, ஜாதியை வச்சு சமூகத்தை வச்சு இவங்க பண்ணக்கூடிய அரசியல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மோசமானது. அட்லீஸ்ட் திரு திருமாவளவன் அவர்கள் அவர் போட்ட ட்வீட்ல ரெண்டு பேருமே மென்ஷன் பண்ணிருக்காரு. அதுவே பெரிய விஷயம் தான். அதுக்காகவே நாம அவரை பாராட்டியே ஆகணும். இவரு தான் இப்படி பண்றாருன்னா கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க இதுக்கு மேல பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. இந்த நியூஸ் கார்டை பாருங்க. கார்த்திகாவை நேரில் சந்தித்து பே சண்முகம் வாழ்த்து. பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய இளையோர் மகளிர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற சென்னை கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகாவை அவரது இல்லத்தில் சந்தித்து CPM மாநில செயலாளர் பே சண்முகம் வாழ்த்து. தமிழக அரசு கார்த்திகாவிற்கு வீடு வழங்க வேண்டும். கார்த்திகா தொடர்ந்து பயிற்சி மேற்கொள்ள தேவையான அனைத்து வகையான உதவிகளையும் அரசு செய்ய வேண்டும். கண்ணகி நகர் பகுதியில் அனைத்து வசதிகளுடன் கூடிய விளையாட்டு திடலை உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர் வலியுறுத்தியுள்ளார். கார்த்திகா வீட்டுக்கு போயிட்டு வாழ்த்து சொன்ன திரு சண்முகம் அவர்கள் ஏன் அபினேஷ் வீட்டுக்கு போகல? அந்த பையன் வீட்டுக்கு ஏன் நீங்க போகல? அந்த பையனுக்கு ஏன் நீங்க வாழ்த்து சொல்லல? எது உங்களை தடுக்குது சொல்லுங்க, எது உங்களை தடுக்குது? கடைசியாக பி ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவருடைய கோஷ்டி இருக்கு இல்லையா, அவங்கள பத்தி பார்க்கலாம். அவரும் கிட்டத்தட்ட திருமாவளவன் அவர்கள் மாதிரியான அரசியல் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. திருமாவளவன் அவர்கள் அங்க என்ன செஞ்சாரோ அதே தான் இவரும் இங்க செஞ்சிருக்காரு. சோ நாம இந்த ஒரு விஷயத்தை பத்தி பார்க்காம இன்னொரு மேட்டர் இவர் செஞ்சிருக்காரு, அதை பத்தி பார்க்கலாம். இதை கொஞ்சம் பாருங்க. தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கு 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் பெற்றுக் கொடுத்த JHA திரமென்ஹீர் நினைவு தினம் இன்று. தலித் மக்கள் சுயமரியாதையுடன் வாழவும் அடிமை முறையிலிருந்து மீளவும் நில உடைமையாளர்களாக இருக்க வேண்டியது கட்டாயம் என்று பிரிட்டிஷ் அரசிடம் வலியுறுத்தியவர். தனது தீவிர ஆய்வின் மூலம் தலித் மக்களுக்கு 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் பெற்றுக் கொடுத்த JHA திரமென்ஹிர் நினைவு தினம் இன்று. அதாவது ஒரு பிரிட்டிஷ்காரனுக்கு வாழ்த்து சொல்லி பிரிட்டிஷ்காரனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காரு. ஒரு பிரிட்டிஷ்காரனுக்கு ஏன் நீங்க இவ்வளவு விசுவாசமா இருக்கீங்க? புரியல, உண்மையாலே எனக்கு புரியல. அதெல்லாம் ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டா அதெல்லாம் அவங்களுடைய பர்சனல், அதை பத்தி எல்லாம் நான் பேச விரும்பல. ஆனா இதுல பஞ்சமி நிலம்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த விவகாரத்தை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். திமுகவுடைய அறிவாலயம் இருக்கு இல்லையா, அது பஞ்சமி நிலத்துலதான் கட்டப்பட்டிருக்கு. பஞ்சமி நிலத்தை இவங்க கையகப்படுத்தி அதுலதான் அவங்களுடைய அலுவலகத்தை கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. இது வரைக்கும் அது குறித்து இந்த பி ரஞ்சித் மாதிரியான நபர்கள் பேசியிருக்காங்களா? வாயை திறந்து திமுகவிற்கு எதிராக இவங்க ஏதாச்சும் பேசியிருக்காங்களா? கேள்வி கேட்டிருக்காங்களா? தமிழகத்தில் இருந்த இந்த பஞ்சமி நிலங்கள் இப்ப எங்க போச்சு, என்ன ஆச்சு? இந்த கேள்வியை என்னைக்காச்சும் இவரு கேட்டு நீங்க பாத்திருக்கீங்களா? தமிழகத்தை ரொம்ப வருஷமா ஆட்சி செய்யறது திமுக, அதிமுக, இந்த ரெண்டு கட்சிகள் தான், இந்த ரெண்டு திராவிட கட்சிகள் மட்டும்தான். சோ இவங்களுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல சூறையாடப்பட்ட பஞ்சமி நிலங்களை குறித்தான கேள்விகளை இது வரைக்கும் இவங்கள மாதிரியான நபர்கள் பி ரஞ்சித் கோஷ்டிகள் இது வரைக்கும் வாயை திறந்து கேள்விகளா கேட்டிருக்காங்களா? அந்த பஞ்சமி நிலங்களை மீட்பதற்கான முயற்சிகளை இவங்க இது வரைக்கும் ஏதாச்சும் எடுத்திருக்காங்களா? பஞ்சமி நிலம் கொடுத்த ஒரு பிரிட்டிஷ்காரனை இந்த அளவு ஒரு பாராட்டி சீராட்டி பேசுறாரு, இப்ப அந்த பஞ்சமி நிலம் என்ன நிலையில இருக்கு?
12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை கொடுத்ததா இவரே சொல்றாரு. இப்போ தமிழகத்துல எத்தனை ஏக்கர் நிலம், பஞ்சமி நிலம் எத்தனை ஏக்கர் இருக்கு? இது குறித்தான கேள்விகளை என்னைக்காச்சும் இவங்கள மாதிரி தலித் அரசியல் பேசக்கூடியவர்கள் வாயை திறந்து பேசியிருக்காங்களா, கேட்டிருக்காங்களா? இவங்களுடைய தனிப்பட்ட அரசியல் ஆதாயத்திற்காக இவங்க தலித் என்ற அந்த ஒரு விஷயத்தை கேடயமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இவங்க பயங்கரமா பணம் சம்பாதிக்கிறாங்க. உங்களுடைய எமோஷனலை தூண்டி விட்டு அதன் மூலியமா சம்பாதிக்கிறாங்க. ஆனா உண்மையாலேயே கஷ்டப்படக்கூடிய தலித் மக்களுடைய நிலைமை எப்படிங்க இருக்கு? அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ஏதாச்சும் அந்த மக்களுக்காக பண்ணியிருக்காங்களா? பல தலித் மக்களுடைய நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கு. அவங்கள வாழ்க்கையில முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இவரை மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ஏதாச்சும் முயற்சிகள் எடுத்திருக்காங்களா? இல்ல, பெருசா எதுவுமே கிடையாது. இவங்க சினிமா எடுக்கிறாங்களே ஒழிய அதுக்கப்புறமா இவங்க பெருசா எதுவும் பண்றதே கிடையாது. ஆனா இவங்க மேடைகள்ல திரைப்படங்கள்ல என்ன மாதிரி சொல்லி படம் எடுக்கிறாங்க? எங்களை நசுக்கிட்டாங்க, எங்களை பீத்திக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. இப்போ ரீசெண்டா பி ரஞ்சித் ஏதோ ஒரு இன்டர்வியூல இல்ல ஏதோ ஒரு மேடையில பேசும்பொழுது நசுக்கிட்டாங்கன்றான், பீத்திக்கிட்டாங்கன்றான், எப்படி நீங்க இவ்வளவு மோசமாலாம் பேசுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு. சார், நீங்க அதெல்லாம் சொல்லிதான் இந்த நிலைக்கே வந்திருக்கீங்க. நீங்க அத மாதிரியான விஷயங்கள் சொல்லி சொல்லிதான் மக்களை எமோஷனலா அடிச்சுதான் இப்பேற்பட்ட நிலைக்கு நீங்க வந்திருக்கீங்க. நீங்க சொன்ன விஷயத்தை தான் மக்கள் மறுபடியும் உங்களுக்கே சொல்றாங்க. ஏன் இதே மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்க, ஏன் இதே மாதிரி சொல்லி மக்களோட எமோஷனலை தூண்டி விட்டு பணத்தை சம்பாதிக்கிறீங்கன்னு மக்கள் கேக்குறாங்க. தயவு செய்து கொஞ்சமாச்சு மூளையை யூஸ் பண்ணுங்க. உங்க மண்டல என்ன மசாலாவா இருக்கு? மசாலாவா இருக்கு. எப்படி நீங்க சொன்ன விஷயத்துல இருந்து நீங்களே மாறுபட்ட கருத்துக்களை சொல்றீங்க?
Vande Mataram, Vande Mataram.